Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, இது வந்து அரபியில் வந்து சமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே இன்னொரு பேரும் வந்து இருக்குது. என்னன்னாக்கா பத்து அஸ்பர், சரிங்களா? அது போக நம்ம நாட்டாக இருக்காம பாருங்க லெமன், அதை வாங்கிட்டு இப்போ நான் வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். காற்றுமே வந்து நல்லா கொஞ்சம் பயங்கரமான காற்று அடிக்குது. ஸோ இன்றைக்கி வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கும் போனேன். நம்ம வீட்டில் போயிட்டாங்க. அந்த முதலாளி அம்மா சொல்லிட்டு போனாங்க, என் தங்கச்சிக்கு வந்து லெமன் வாங்கணுமா செய்து அதை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து நல்லா தண்ணி இருக்குதுங்க, நல்லா தண்ணி இருக்குது இதில். இந்த பாருங்க, நல்லா தண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் டொமாட் தக்காளி ஒரு 5 கிலோ கிட்ட வரும், 15 ரியாலு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தான் இந்த மார்க்கெட்டில் வந்து செட் ஆகும். நம்ம ரீட்டைல் மார்க்கெட்டில் நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அது செட் ஆகாது. இப்போது இந்த தக்காளி வந்து 5 கிலோ 15 ரியாலுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்கா, எப்படி நம்ம கடையில் போனோம்னா ஒரு கிலோ தக்காளி 3 ரியாலுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ 15 ரியாலுக்கு எத்தனை கிலோ வாங்கலாம்? ஆனால் இவங்க சொல்கிறாங்க 5 கிலோன்னு. 5 கிலோ வராது, இது கம்மியாக தான் வரும், சரிங்களா? அப்புறம் எங்கள் ஓனருக்கு வந்து சமாம் வாங்கிட்டு சொன்னார் அவர். அந்த சமாமையும் வாங்கியிருக்கேன். இப்போ நான் நம்ம முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் இருக்கிற தப்பாக்கு சமையல் பண்ணுறவர் அவர், ஃப்ரம் பங்களாதேஷ்.
क्या करता है?
नहीं,
टिकटॉक बनाता है?
टिकटॉक नहीं, यूट्यूब में डाला है।
यूट्यूब
तो हाँ, இதான் எடுத்து வைக்கிறது, எடுத்து வச்சு கொண்டு போகிறது. उधर रखेगा तो अच्छा है गाड़ी।
हम्म।
हाँ।
हम खेल के।
और ये हो गया?
और दूसरा अंदर।
नहीं, कुछ नहीं। मिल जाएगा।
ओके।
ओके, इंशाल्लाह मिलेगा। டோர் அடைச்சிட வேண்டியதான் கைஸ். இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெமன் கிமன் எல்லாம் சேர்த்து அடக்கம் வந்து 492 ரியாலு. ஸோ நேற்று நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கு போகும்போது வந்து அவர் வந்தார் இல்லையா, ஹமாலி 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 அப்படின்னாக்கா அங்கே வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 35 ரியாலு. அது எங்கள் முதலாளி அம்மாவும் சொல்லிட்டாங்க காலையில் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட போகும்போது, ஸோ இது அவருக்கு வந்து 35 ரியாலு எடுத்து கொடுத்துரு அப்படின்னு. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வாங்கி கொடுத்தாச்சு. மதியம் வந்து சாப்பாடு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு வந்து இது என்னது இது மட்டன் வந்துச்சு, ஆனால் அந்த அளவுக்கு இது இல்லை. இப்போ வந்தார்ல நம்ம பங்களாதேஷ்காரரு, அவர்கிட்ட சொன்னேன், என்னையா நீனா சாப்பாடு நல்லா சமைக்கிற, நமக்கு அந்த மாதிரி வரமாட்டேங்குது ஐயா அப்படின்னு சொல்கிறேன். சிரிக்கிறாரு. அது பிலிப்பினி சாப்பாடு அப்படி தான் பையா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு. இல்லைன்னா நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு. அடே நான் சமைப்பேன், ஆனால் நமக்கு பொருளாதாரங்கள் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இது பண்ண முடியலை அப்படின்னு. சாப்பிடுங்க
இந்த அடுத்து வாங்கணும்ல.
பாய். ஊருக்கு போகிறத முன்னிட்டு நமது காலையில் வந்து பாய் வந்து இது வாங்கி தராப்புல வடை.
ரயில்.
ம் வாங்க.
நல்லா இருக்குங்க.
அவரை நம்ம திலீப் மாஸ்டர் தான் போடுறது.
கரெக்டாக.
ம் thank you. வந்து டீ வடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பாய்?
ம். இன்னும் கொஞ்சம் நல்லா மெது.
ஆ பாய் வந்து ஊருக்கு போகிறத முன்னிட்டு ஒரு வடையும் ஒரு சாயாவும் பாட்டி வச்சுருக்காரு. ஆஹா, இந்த வடையும் இந்த சாயா குடிக்கும்போது நம்ம ஊரில் உள்ள ஐயங்கார் பேக்கரியில் குடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாய்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
ரொம்ப டேஸ்ட். வேறு நம்ம நாளைக்கு.
ஏஸ், நான் ஆயில் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். 10 ரியால் போட்டிருந்தாங்க ஆயில். அது என்னென்னா 12 ரியாலாம்மா. ஸோ மாறிடுச்சு. சரி, அப்படி கீழே உள்ளதை பார்த்தோம்னாக்கா 11 ரியாலு. அந்த ஆயிலை விட இந்த ஆயில் கொஞ்சம் நல்லா இருக்குது இல்லையா? இதையே நம்ம வாங்கினோம்னா கொஞ்சம் சூப்பராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஃபோன் வருது வீட்டில் இருந்து. கேஸ், இப்போ நான் அல்மீராவுக்கு போயிட்டு அப்படியே நேராக ராமேஸுக்கு போகிறாங்க. எதுக்கு அப்படின்னாக்கா இந்த அரிகரண்டி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த அரிகரண்டி வாங்கலாம். அது அப்படியே வந்து இந்த போண்டா, அதுக்கப்புறம் இந்த வடை பலகாரம் அதுக்கெல்லாம் போடுற புரிக்கஞ்சட்டின்னு சொல்லுவோம். அந்த புரிக்கஞ்சட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து ராமேஸுக்கு போகிறேன். நம்ம வீட்டில் வந்து சட்டிகள் இருக்குது, ஆனால் அந்த வடை சட்டியில் போடுறது மாதிரியாக நமக்கு பலகாரம் வந்து வேறு எந்த இதுலேயுமே இப்போ வந்து போட முடியாது பாருங்கள். அதனால தான் இப்போ நான் வந்து ராமேஸுக்கு போகிறேன். அங்கே போயிட்டு கண்டிப்பாக இருக்கேன். என்ன கொஞ்சம் விலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே கத்தாரில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விலைவாசி எல்லாமே வந்து கொஞ்சம் ஏறக்குறைய ஏறும என்ன சொல்லுவாங்க, ஏற்றமாகத்தான் இருக்கும், ஆனால் குறைவாக இருக்காது. பட் இருந்தாலும் வந்து இங்கே உள்ள பொருளாதாரத்துக்கு தகுந்தாப்புல இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருட்கள் எல்லாமே தரமான பொருட்களாக இருக்குது. என்னதான் விலைவாசி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே நமக்கு வந்து பொருட்கள் வந்து நல்ல தரமான பொருட்களை வந்து தர்றதுல வந்து சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ராமீஸுக்கு போகணும். மணியும் வந்து பார்த்தீங்கன்னா 9:04 ஆயிடுச்சு. நான் 8:30க்கு வீட்டை விட்டு வண்டி எடுத்தேன் வெளியில். டக்குன்னு போயிடணும். இதான் நம்ம மெர்சிடிஸ் பென்ஸு. நம்ம பாபா பேட்டரி மாற்ற சொன்னது, வண்டியை சர்வீஸ் விட்டது இட்டது எல்லாமே இங்கே தான். சரிங்களா? அப்புறம் ஒரு கேமரா ஒன்று வாங்கினுங்க, 360 கேமரா. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எது பண்ணலாம் எது பண்ணலாம் எது பண்ணலாம் எது பண்ணலாம், vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ சொல்கிறாங்க, ரேட்டு கொஞ்சம் கூட தான் வரும் போல். அதுக்கு சப்போர்ட் நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நம்ம மற்ற மற்ற பொருட்களை வாங்குறது எடுக்கிறதும் இருக்குது கைஸ். வந்தாச்சு நம்ம ராமேஸுக்கு. உள்ளே போயிட்டு அப்படியே வருவோம். அப்போது நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. என்ன நமக்கு இந்த இங்கே இருக்கிறதுனால நம்ம வெளியில் போக முடியல, வர முடியலை. பட் இதுக்குமே நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். கத்தாரை ஃபுல்லாக நம்ம வந்து போகிறது வர்றது இது பண்ணுறது வைக்கிறது வாங்குறது இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஒரு இதாக கிளிக் ஆயிராதான் நமக்கு இன்றைக்கி நாளைக்கு விடிஞ்சிராதான் நமக்கு அப்படின்ற ஒரு இதில் தான் போய்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம், கண்டிப்பாக விடியும் விடியும். உள்ளே வந்தாச்சு கைஸ். இப்போது இதில் தான் நம்ம வந்து பார்க்கணும் நமக்கு ஏற்ற சட்டிகள் பட்டிகள் எல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இது 14 ரியாலாமா. இல்லையா, ரமேஷில் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருக்கிற ரமேஷுக்கு வந்தாக்கா கூட இருக்குது. இது 10 ரியாலு. இது 10 ரியாலு. இல்லை, நம்ம இந்த சிக்கன் 65 போட்டு பொரிச்சு எடுப்போம்ல அரிகரண்டி, அந்த மாதிரி இருந்தால் ஓகே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். ஓ, அங்கே இருக்குது. ஓகே, அப்படியே சுற்றிக்கிட்டு போமாங்கிட்டு.
को हजारों हजार का है।
இங்கே வந்து எல்லாமே இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, இது மாதிரி 8 ரியாலு தான்.
ल यो गिलास हाल पहिला,
அது என்னன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு.
पछि हातै खाबो। आनन्द हुन्छ, नो प्रब्लम। डब्बु गुड मर्निङ now.
இது வந்து நம்ம இதுக்கு இது வடிகட்டியது. இங்கே ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்க போனால் தான் நம்ம அங்கிட்டு போக முடியும். கறி வெட்டுற கத்தி எவ்வளோன்னா 42 ரியாலுங்க. பெரிய கத்தி 42 ரியாலும். இது 32 ரியாலு. பரவாயில்லைங்க, பெருசாக இருக்குது இது. இது பீஃப் வெட்டுறதுன்னு நினைக்கிறேன். இது 24 ரியாலு.
मलाई भन्दै भन्दैन एक गिलास पानी त।
7 ரியாலுங்க இது. ஆனாலும் பெருசாக தான் இருக்குது, சின்னதாக இல்லை.
Ate baba selfie.
அதில் ஒன்று ஐ கடைசியாக நமக்கு இதுதான் கிடைச்சது 7 ரியாலுக்கு. இதுக்கு மேலே இல்லை, இதுக்கு கீழேயும் இல்லை. ஏதோ ஒன்று எடுக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா அதெல்லாம் முக்கியம். ஊரில் இருந்து வரும்போது வாங்கிட்டு வராமல் வந்தாச்சு. ஊரில் 100 ரூபா, 150 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா என்னமோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம அந்த பால் வடிகட்டி இந்த மாதிரி இதுகள். சின்ன ஸ்டவ் இருக்குது பாருங்க, 10 ரியாலுக்கு. ஸ்டவ் இல்லைங்க, இந்த இதுக்கு தீக்கங்கு இதில் போட்டு புகர் வைக்கிற மாதிரி, இல்லைன்னா வந்து நம்ம அந்த சின்ன ஒரு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியா தீ வச்சுக்கிறது. நான் தேடி வந்ததே கிடைக்கவே இல்லை கைஸ். கடைசி வரைக்கும் நமக்கு கிடைக்கல. இப்படி இதுதான் கிடைச்சிருக்குது, வேறு வழி இல்லை, எடுத்துருவோம்.
ஏய், இப்போ ராமேஸில் பார்த்ததுக்கு ராமேஸில் வந்து அந்த ஒரு மாடல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வடைச்சட்டியை பார்த்தா வடைச்சட்டி இல்லை. சரி, நம்ம ஃபுட் வேர்ல்டுக்கு உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக ஃபுட் வேர்ல்டில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. அந்த சட்டிக்கு தகுந்தாப்புல இருக்குங்க. நமக்கு ஒரு சின்ன சட்டி வாங்கினா கூட போதும். ஒரு 10-12 ரியாலில் வந்திருந்தா கூட போதும். நம்ம அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். அதுபோக நம்ம அந்த சிக்கன் 65 நம்ம அரிகரண்டி இருக்குது பாருங்கள், அதுவுமே வந்து பார்த்துக்கிங்கனாக்கா அது வேறு மாடலில் வேணும். இந்த மாடல் சரி இருக்காது. ஸோ அதையும் நம்ம போயிட்டு பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். டைம் இல்லை, டைம் ஆச்சு. இதான் ஃபுட் வேர்ல்டு. உள்ளாக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாத்திரங்கள் ஈத்திரங்கள் எல்லாம் நம்ம இந்தியாவிலேருந்து வர்றது தான். எஸ்ஆஜி இங்கே வச்சுருக்காங்க, இங்கே தான் வச்சுருந்தாங்க. இந்த இருக்குல்ல கரண்டி வகைகள். இது 7.50. அங்கே 10 ரியால் போட்டிருந்தாங்க, இங்கே 7.50. அதிலே பார்த்தோம்னா மேலே உள்ளது 7. அந்த இருக்குங்க முன்னாடி முன்னாடி முன்னாடி. இந்த இருக்கு பாருங்க நம்ம தேடினது. இது வந்து எவ்வளோண்ணா 12 ரியால் மகேஷ். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு எதுக்கும் கணக்கு பண்ணும்போது கரெக்டாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். 12 ரியால் 200 சில்லற, 250 ரூபா, 260 ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அது உள்ளாக்க ஒன்று போட்டிருக்காங்க 11.50. இது 12, அது 11.50. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துருவோமா? இதுக்கு வந்து என்ன வித்தியாசம்னா ஹேண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒன்று, பட்டு இது வந்து இந்த மாதிரி மாடலில் வருது, அது வந்து குழி மாடலில் வருது. 11.50. இதோட இன்னும் கொஞ்சம் சிறுசாக ஒரு 7 ரியாலுக்குள்ளது இந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எவ்வளோ? 19 ரியால். இது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. என்ன இது ராமேஸ்வரில் தான் என்றைக்குமே விலை கம்மியாக இருக்குது. இன்றைக்கி ஃபுட் வேர்ல்டில் விலை கம்மியாக இருக்குது. இது ஒரு ஊசி. ஆறு செய்யுது, டக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு வா போவோம், நேரமாகுதுலாம்.
இந்த சின்ன கரண்டி ஒன்று வாங்கணுங்க. இந்த குழிக்கரண்டி இல்லைங்க. இட்லி ஊற்றுறதுக்கு குழிக்கரண்டி ஒன்று வேணும். நம்ம தோசை கீசை ஊற்றினாலுமே அதை வச்சு ஊற்றிக்கலாம் பாருங்க. எவ்வளோன்னு தெரியல. 5 ரியாலாமா இது. 6 ரியா, 6.50. இது கொஞ்சம் நீட்டமாக இருக்குது. சரி, எடுத்துட்டு டக்குன்னு கிளம்புவோங்க.